Hello everyone, welcome to Finely Shine. இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் உங்கள் லைஃப்பை பாசிட்டிவாகவும் ஹாப்பியாகவும் கொண்டு போயிட்டுருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் அப்லோட் பண்ண வீடியோஸில் உள்ள டிப்ஸ்லாம் உங்களோட இந்த ஜேர்னிக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதுக்கு முன்னுக்கு உங்கள் வெற்றிகளுக்கு தடையாக இருக்கிற உங்கள் சொந்த மென்டல் பிளாக்ஸை எப்படி உடைக்கிறது அப்படின்னு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அது நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா மேலே லிங்க் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா இன்றைக்குள்ள டாப்பிக்கில் நம்ம அடுத்த கட்டத்தில் வரக்கூடிய சேலஞ்சை பற்றி பார்க்க போகிறோம். அது வேறு எதுவும் இல்லைங்க, நம்மளை சுற்றி இருக்கிற நெகட்டிவான மனிதர்கள் தான். உங்களுக்குள்ள நெகட்டிவிட்டி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் நிறைய வழிகளில் ஓவர் கம் பண்ணி வந்துடலாம். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களே நெகட்டிவாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது? எல்லாத்துக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்க, நிறைகளிலையும் குறைகள் பார்க்குறவங்க, இது நம்மளால் முடியுமான்னு நம்மளுக்கே சந்தேகத்தை கொடுக்குறவங்க, எல்லாத்துக்கும் மேலே நம்ம கனவுகளுக்கெல்லாம் தடையாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் நம்ம என்னைக்காவது ஒரு நாள் சந்தித்து பேசுகிறவங்களா இருந்தால் கொஞ்ச நேரம் சகிச்சுட்டு போயிடலாம். இல்லைன்னா அவங்கள டோட்டலாக அவாய்ட் பண்ணிடலாம். ஆனால் அவங்க நம்ம கூடவே இருக்கிறவங்களா இருந்தால் family, friends, school mates, office mates, இவங்களெல்லாம் நம்ம எப்படி அவாய்ட் பண்ண முடியும்? இவங்களெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணி அதே சமயத்தில் நம்ம லைஃப்பையும் பாசிட்டிவாக வச்சுக்கிறது? இது எல்லாத்துக்கும் இன்றைக்கி நான் உங்களுக்கு பதில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னுக்கு நீங்கள் இந்த சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நெகட்டிவான பீப்புளெலாம் எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்களெல்லாம் நம்ம ஏன் சமாளிக்கணும் அப்படின்றத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம பிரச்சனைகளை அலட்சியப்படுத்துறதுக்கு பதிலாக இதை கண்டறிஞ்சு அதை ஓவர் கம் பண்ணலைன்னா அதோட இஃபெக்ட்ஸ் நம்மளை எப்போதுமே பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ப்ராப்ளம்ஸை ஐடென்டிஃபை பண்ணி அதை சால்வ் பண்ணும்போது தான் அந்த ப்ராப்ளம்ஸ்க்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். ப்ளஸ் இந்த ப்ராசஸில் நம்ம மெச்சூரிட்டியும் இம்ப்ரூவ் ஆகும். ஏன் இன்னைக்கு நம்மளை சுற்றி இருக்கிற நெகட்டிவ் பீப்புளை சரியாக மேனேஜ் பண்ணுறது ரொம்ப முக்கியம்னு சில ஆராய்ச்சியாளர்கள் பண்ண ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் யூனிவர்சிட்டி ஆஃப் ஃப்ளாரிடாவை சேர்ந்த ட்ரெவார் அப்படின்ற ஒரு ரீசர்ச்சரும் அவங்க டீமும் சேர்ந்து மற்றவங்களோட நெகட்டிவ் எமோஷன்ஸும் நடவடிக்கைகளும் எப்படி ஒரு தொற்று நோய் போல் ஈஸியாக நம்ம கிட்ட பரவி நம்ம கேரக்டரையும் லைஃப்பையும் பாதிக்குது அப்படின்றத சில ஆராய்ச்சிகள் மூலமாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இவங்க நடத்தின ஒரு ஆராய்ச்சியில் ஒரு ப்ரோக்ராம்க்கு ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புள் வந்திருந்தாங்க. அந்த ரெண்டு குரூப்புக்கும் தனித்தனியாக ப்ரோக்ராம் நடத்தப்பட்டுச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த ப்ரோக்ராம்ஸ் போயிட்டு இருந்துச்சு. அப்போது இந்த ஆய்வாளர்களை செட் பண்ணி இந்த ப்ரோக்ராம்ஸ்க்கு ஒரு நபரை வர வச்சாங்க. அவங்க பிளான் பண்ண மாதிரி இந்த நபர் அந்த ப்ரோக்ராம் நடத்துகிறவர்கிட்ட போயிட்டு எல்லாரும் முன்னாடியும், சாரி நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் இந்த ப்ரோக்ராம்க்கு, இப்போ நான் இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். முதல் குரூப்புக்கு ப்ரோக்ராம் நடத்திட்டு இருந்தவர் ரொம்ப பணிவாக, நீங்கள் லேட்டாக வந்துட்டனால இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்க முடியாது, நாங்கள் நெக்ஸ்ட் டைம் நடத்துகிற ப்ரோக்ராமில் நீங்கள் வந்து தாராளமாக கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாரு. இரண்டாவது குரூப்பை வச்சு ப்ரோக்ராம் நடத்தினாரு. இந்த மாதிரி ஒரு நபர் வந்து கேட்டதும் ரொம்ப கோவமாக, நீங்கள் இந்த ப்ரோக்ராம்க்கு லேட்டாக வந்துட்டீங்க, இந்த ப்ரோக்ராமில் நீங்கள் கலந்துக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு திட்டி அனுப்பி விட்டுட்டாரு.
இது எல்லாமே அந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கிட்டவங்க முன்னாடியே இந்த ஆய்வாளர்கள் பிளான் பண்ண மாதிரியே நடந்துச்சு. இந்த நிகழ்வுக்கு பிறகு பணிவா ஒரு சம்பவம் ஹேண்டில் பண்ணப்பட்டதை பார்த்த முதல் குரூப் ப்ரோக்ராம்ல கலந்துக்கிட்டவங்களுக்கும் கோபமாகவும் இன்டென்ஸாகவும் நடந்த ஒரு சம்பவத்தை பார்த்த இரண்டாவது குரூப் பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கும் L D T lexical decision task அப்படின்னு ஒரு கேம் நடத்தப்பட்டுச்சு. ரெண்டு குரூப்புக்கும் சில சொற்கள் விஷுவலாக காட்டப்பட்டு அது உண்மையான வார்த்தை இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிற ஒரு எக்ஸசைஸ் தான் இது. இதில் இரண்டாவது குரூப் பார்ட்டிசிபென்ட்ஸ் மற்ற வார்த்தைகளோட கம்பேர் பண்ணும்போது கோபம் சம்பந்தமான வார்த்தைகளை ரொம்ப சீக்கிரமாக ஐடென்டிஃபை பண்ணி சொன்னாங்கன்னு இந்த ஆய்வின் முடிவில் கன்க்ளூட் பண்ணாங்க. இந்த ஆய்வை நம்ம நல்லா கவனிச்சோன்னா, ஒருத்தர் கோபப்படுறதை பார்த்த அந்த ரெண்டாவது குரூப் பார்ட்டிசிபென்ட்ஸ் அந்த நெகட்டிவ் இமோஷன் அவங்கள ரொம்ப பாதிச்சதுனால தான் நிறைய சொற்கள் கொடுக்கப்பட்டாலும் கோபம் சம்பந்தமான சொற்களை அவங்க வெகு சீக்கிரமாக செலக்ட் பண்ணாங்க. இந்த ஆய்வு ஒருத்தரோட நெகட்டிவான இமோஷனும் நடவடிக்கையும் எப்படி அதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பாதிப்பை கொடுக்குது, அதுக்கப்புறம் அவங்க எடுக்கக்கூடிய டிசிஷனையும் எப்படி பாதிக்குது அப்படின்றத தெளிவாக விளக்கியிருக்கு. இதே மாதிரி இவங்க நடத்தின இன்னொரு ஆய்வில் சில பங்கேற்பாளர்களை ஜோடி ஜோடியாக பிரித்து சில டிஸ்கஷன்ஸ் பண்ண சொன்னாங்க. அதில் ரூடாக கோபமாக பேசுகிறவங்க பார்ட்னராக கிடைச்ச நபர்கள் அதே ரூட்னஸையும் கோபத்தையும் அடுத்து வந்த பார்ட்னர்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணாங்க. இந்த ரூட்னஸ் பார்ட்னர்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கொடிய தொற்று நோய் போல இறுதியாக எல்லார்கிட்டையும் பரவி இருந்தது அப்படின்னு இந்த ஆய்வில் வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஆய்வு எப்படி ஒருத்தரோட நெகட்டிவான இமோஷனும் நடவடிக்கையும் மற்றவங்க கிட்ட சீக்கிரம் பரவி ஒரு என்வாயரன்மெண்ட்டையே பாதிக்குது அப்படின்றத தெளிவாக புரிய வைக்குது. இந்த ரீசர்ச் ஜேர்னலோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டா அக்சஸ் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் இதை படித்து பாருங்கள். இன்னைக்கு எப்படி நம்ம ஒரு சந்தோஷமான பீப்புள் கூடவும் ஹாப்பியான என்வாயரன்மெண்ட்ல இருக்கும்போதும் நம்மளை அறியாமலே நம்மளுக்கு சிரிப்பு, புன்னகை, சந்தோஷம் இதெல்லாம் நமக்குள்ளே உருவாகுதோ, அதே மாதிரி நெகட்டிவான பீப்புளும் என்வாயரன்மெண்ட்டும் நம்ம அறிஞ்சோ அறியாமலும் நம்ம ஹெல்த்துக்கும் மைண்டுக்கும் நெகட்டிவான பாதிப்பை ஏற்படுத்துது. ஆனால் எப்படி நம்ம இந்த மாதிரி ஆட்களையும் சுச்சுவேஷன்ஸையும் மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா எந்த பாதிப்பும் நமக்குள்ளே வராத மாதிரி நம்மளே நம்மளை முடிஞ்ச வரைக்கும் பாதுகாத்துக்கலாம். எப்படி நெகட்டிவான பீப்புளை மேனேஜ் பண்ணி நம்ம பாசிட்டிவிட்டியும் பாதுகாக்கிறதுன்னு மூணு டிப்ஸ் உங்களுக்காக இன்னைக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்க்கலாமா? Number one, empathise. பொதுவாகவே நம்ம பாசிட்டிவாக நம்ம லைஃப்பை கொண்டு போகும்போது நெகட்டிவாக பேசுகிறவங்களையும் நடந்துக்கிறவங்களையும் பார்த்தா நமக்குள்ள ஒரு பாதிப்பு உருவாகும். நாளடைவில் இது ஒரு வெறுப்பாக மாறி இன்னும் நெகட்டிவான ஃப்ரீக்குவன்சியை தான் நமக்குள்ளே கொடுக்கும். நம்ம அவங்கள பார்க்குற விதத்தை மாற்ற ஆரம்பிக்கும் போது அவங்கள பற்றியும் அவங்க சொன்ன விஷயங்கள் பற்றியும் நமக்குள்ளே உருவாகிற போராட்டம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும்.
இவங்க நம்ம கூடவே இருக்கிற நம்ம அன்பானவர்களாக இருந்தால் இந்த ஆப்ஷன் நம்மளையும் பாசிட்டிவாக வச்சுட்டு அவங்க மேலேயும் இன்னும் அன்பு காட்ட உதவி செய்யும். எப்படின்னு கேட்குறீங்களா? உதாரணத்துக்கு எல்லாத்துக்குமே கம்ப்ளைண்ட் பண்ணுற ஒரு நபர் உங்கள் கூடவே இருக்காங்களா? முதல்ல அவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு புரிஞ்சிக்க பார்க்கணும். அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு ஒரு மனக்குறை தீருதா? நீங்கள் அந்த குறைகளை கேட்டால் அவங்க ஆறுதலாக இருப்பாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்களா? இல்லை அவங்க இந்த பழக்கத்தினால அவங்களுக்கும் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் என்ன பாதிப்பு வரும் அப்படின்றத இன்னும் ஒரு அறியாத நிலையில இருக்காங்களா? இல்லைன்னா அவங்க சின்ன வயசுலேருந்து அவங்களுக்குள்ள உருவாகின ஒரு பழக்கம் இல்லை பாதிப்பு அதை மாற்ற முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்களா? இப்படி அவங்கள நம்ம பார்க்குற கோணத்தை மாற்றும் போது அவங்க சொன்ன வார்த்தைகள் நமக்குள்ள மாற்றத்தையோ பாதிப்பையோ உருவாக்காம அவங்க மேலே ஒரு அன்பையும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு உதவி செய்யணும், இல்லாட்டி அவங்கள புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இருக்கணுன்ற ஒரு தன்மையை நமக்குள்ள கொடுக்கும். உங்கள் பாசிட்டிவிட்டியையும் பாதுகாத்து அன்பையும் வளர்க்க முடியும். Number two, respond but don't react. நெகட்டிவாக ஒரு பர்சன் நம்மக்கிட்ட பேசும்போதும் நடந்துக்கும் போதும் நம்ம இயற்கையாகவே பண்ணக்கூடிய விஷயம் ரியாக்ட் பண்ணுறது தான். உடனே நம்ம அவங்க மேலே கோபப்பட்டு அவங்க கூட வாக்குவாதம் பண்ணும்போது அவங்களோட நெகட்டிவிட்டியில் நம்ம நம்மளையே தொலைச்சிருவோம். இந்த மாதிரி பீப்புள் கிட்ட நம்ம ரியாக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பழக்கமோ போராட்டமோ இவங்களை இப்படி பேச வச்சுட்டு இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்ட பிறகு அவங்க கிட்ட கனிவாக பேசும்போது நமக்குள்ள நெகட்டிவிட்டி வராமல் நம்மளால தடுக்க முடியும். அழகா பணிவா சில விஷயங்களை எடுத்து சொல்லும்போது அந்த சமயத்துல அவங்க அக்ரெசிவா இருந்தாலும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நிச்சயமா நீங்க அவங்க கிட்ட கனிவா சொன்ன விஷயத்த அவங்க யோசிச்சு பார்ப்பாங்க. ஆனா சில பேரு கடைசி வரைக்கும் புரிஞ்சிக்காம தன்னை பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா மனிதர்களா பிறந்த எல்லாருக்கும் வேற வேற நம்பிக்கைகள் இருக்குன்றதை ஏத்துக்கிட்டு அதே சமயத்துல உங்க கொள்கையில நீங்க தெளிவா இருக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க அன்பு வச்ச ஒரு நபர் அவங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப்ல நீங்க இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ரெண்டு பேருக்கும் பொதுவாக சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல அதிகமாக நீங்கள் கவனம் செலுத்தும் போது அவங்க மூலமாக உருவாகிற நெகட்டிவிட்டியிலிருந்தும் போராட்டங்களிலிருந்தும் உங்களையும் உங்கள் பாசிட்டிவிட்டியும் பாதுகாத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்படி சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்கள் அன்பானவர்கள் கூட நீங்கள் நிறைய இன்வால்வ் ஆகும்போது உங்களோட இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இன்னும் அன்பும் சந்தோஷமும் அதிகமாக கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸை திரும்ப திரும்ப உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஈர்த்து வந்து ஹாப்பியாக வாழ முடியும். Number three, protect yourself. நீங்கள் உங்கள் பாசிட்டிவிட்டியை அதிகமாக கண்டினியூஸாக வலுப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் எந்த ஒரு நெகட்டிவ் பீப்புளையும் சுச்சுவேஷன்ஸையும் தைரியமாகவும் உறுதியாகவும் மேனேஜ் பண்ண முடியும். உங்கள் ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உள்ளவங்க உங்கள் மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தாங்கன்னா அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது உங்கள் பாசிட்டிவிட்டியோட ஆதிக்கம் இன்னும் அதிகமாகும். நெகட்டிவான நபர்களோட நடவடிக்கைகள் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கறது வெகுவாக குறையும்.
பாசிட்டிவான மனிதர்கள் கூட பழகிறது மட்டும் இல்லாமல் நிறைய பாசிட்டிவான ஆக்டிவிட்டீஸ்லையும் நீங்கள் இன்வால்வ் ஆகும்போது நெகட்டிவிட்டி யார் மூலமாக வந்தாலும் உங்கள் பாசிட்டிவிட்டியோட பலம் உங்களை நிச்சயமாக பாதுகாக்கும். உங்கள் கனவுகளை அடையிற காரியங்களிலையும் உங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்துகிற செயல்லையும் நீங்கள் அதிகமாக ஈடுபடும் போது மற்றவங்க அசைக்க முடியாத அளவுக்கு உங்கள் பர்சனாலிட்டி உறுதியாக இருக்கும். இன்னைக்கு நெகட்டிவான நபர்களை மேனேஜ் பண்ணி நம்ம பாசிட்டிவிட்டியை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்தோம். மற்றவங்களோட நெகட்டிவிட்டியில் நீங்கள் மறைஞ்சு போகாமல் உங்களோட வெளிச்சத்தால் அவங்களுக்கு ஒளி கொடுத்து இந்த அற்புதமான வாழ்க்கையை அழகாக வாழணும்னு இன்னைக்கு நீங்கள் முடிவெடுத்திருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.